வணக்கம், நான் Vasanthabala panchalogam ஐம்பொன் கடையிலேருந்து நான் பேசுகிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் சிலையை வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபடலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக வழிபடலாம். ஒரு அடிக்கு கீழே இருக்க ஐம்பொன் சிலையை நம்ம தாராளமாக வழிபடலாம். இப்போ நம்ம புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆகிறது வராகி அம்மனும் லட்சுமி நரசிம்மர் சிலையும் நம்ம கேட்குறாங்க. இது வந்து நமக்கு வந்து வீட்லேயோ இல்லை கார்லேயோ நமக்கு முன்னாடி வச்சு நம்ம கும்பிடலாம் தாராளமாக. ஐம்பொன்ல வந்து என்ன ஒரு பிரத்யேகம்னா நமக்கு வந்து பாசிட்டிவ் தன்மை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஃபேஸ் அக்யூரேட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சில் வராகி சிலையும் 2 இன்ச்சில் வந்து லட்சுமி நரசிம்ம சிலையும் கொடுத்துருக்கோம். இதில் வந்து சிலை மட்டுமே இல்லாமல் மோதிரம், டாலர் அது எல்லாமே பியூர் பஞ்சலோகத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு ஒரு 80 to 90 gram அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஒரு 3500 ருபீஸ் வருது. அதே மாதிரி வராகி அதே மாதிரி தான் 2 இன்ச்சு சிலை வரும் உங்களுக்கு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடோட டிசைன்ஸ் வரும். அதே மாதிரி வேலு, அதே மாதிரி சூளம், அதே மாதிரி நீங்கள் என்ன சாமி சிலை நீங்கள் கேட்டாலும் அந்த டிசைன்ஸ் நம்ம கீழே இருக்க WhatsApp நம்பரை நீங்கள் அனுப்புனீங்கன்னா அந்த சிலை வந்து 2